ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நான் கத்திரிக்காய் வச்சு எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கு தான் பண்ணேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. வாங்க எப்படி செஞ்சேன்னு சொல்கிறேன். அதுக்கு இது மாதிரி கத்திரிக்காய் வந்துட்டு நல்லா நீட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வெந்தயம், சீரகம், காஞ்ச மிளகாய், மல்லித்தூள். என்கிட்ட மல்லி முழுசாக இல்லை, ஸோ எல்லாமே பொடியாக ஆட் பண்ணிக்கிட்டேன். மல்லித்தூள், பெருஞ்சீரகத்தூள், மஞ்சள் தூள், பெருஞ்சீரகம் கொஞ்சமாக எனக்கு கொஞ்சம் ஆட் பண்ணியிருந்தேன். அது கூடவே கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணி நான் அது கூடவே தேங்காவும் ஆட் பண்ணி ஒரு பேனில் நல்லாவே ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். லைட்டாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு எல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். உங்ககிட்ட முழுசாக மல்லி இருந்தால் நீங்கள் முழுசாகவே ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் நீங்கள் கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட உளுத்தம் பருப்பு இல்லை. நல்லாவே ஃப்ரை பண்ணிக்கிட்டேன் மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இதுக்கப்புறமா இதை நான் ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லாவே வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன்.
உனக்கு எந்த நேரம் எப்படி மண்டையை உடச்சு.
இது மாதிரி நல்லா கத்திரிக்காயில் எல்லா கத்திரிக்காயிலுமே இது மாதிரி நல்லாவே இது பண்ணிக்கலாம். நல்லா தடவி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா பேனில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு, காஞ்ச மிளகாய் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நம்ம எல்லாமே தடவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கத்திரிக்காய் வந்துட்டு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த கத்திரிக்காய் வந்துட்டு நீங்கள் நல்லா ஆயில் அப்ளை பண்ணி பண்ணி நல்லாவே வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ இது மாதிரி ஆனதுக்கப்புறமா நான் ஒரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறமா அதே பேனில் நான் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயமும் ஆட் பண்ணிக்கிறேன்.
வர முடியுதா? வா, வர முடியுதா?
அதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணி நல்லாவே வதக்கிக்கிறேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது மாதிரி இந்த மாதிரி வந்தாலே போதும். நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம அந்த கத்திரிக்காயில் தடவிட்டு மீதியாக பேஸ்ட் இருந்தது இல்லையா, அந்த பேஸ்ட்டு வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். புளிக்கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். புளிக்கரைசல் நல்லா கொஞ்சம் கெட்டியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லாவே கொதிக்க விட்டுட்டேன். இது மாதிரி நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கத்திரிக்காய் அந்த அப்படியே எடுத்து போட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுடுங்க. வச்சுட்டு நல்லாவே கொதிச்சு நல்லா வத்தி வர வரைக்கும் வச்சுருங்க. இது மாதிரி கெட்டியாகிடும் கிரேவி. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.